சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிக்கன் ரோஸ்ட் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டா எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ஒரு ரசம் வச்சுட்டு இந்த சிக்கன் ரோஸ்ட் செஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, பத்து காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் மிளகு, அப்புறம் ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வாசனை வர வரையும் வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது நல்லா ப்ரௌனாக வதங்கினதும் ஒரு விரல் நீளத்துக்கு இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு தக்காளி, சிக்கன் ஒரு கிலோ சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, காம்பு பகுதியை மட்டும் நீக்கினா பச்சை மிளகா நாலு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை மேலே போட்டு மூடி போட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. சிக்கன்லாம் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அதுவே தண்ணி விட்டு வெந்து வரும். மறுபடியும் பத்து நிமிஷம் கழித்து நம்ம இந்த அரைச்ச மசாலாவை அப்படியே மேலாக தூவிக்கலாம். தூவிட்டு இதையும் நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு எடுங்க. நம்ம சிக்கன் ரோஸ்ட்டு அப்படியே நல்லா வாசனையோட சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சிக்கன் ரோஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.